ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் தாங்க பண்ண போகிறோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம குடிக்கும் போது கூலாக செஞ்சு வச்சுட்டு இதோட கொஞ்சமாக தயிர் சேர்த்து நம்ம கரைச்சி குடிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே சீக்கிரமாக பண்ணிடலாங்க. வாங்க சிம்பிளாக கம்மங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கம்மங்கூழ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு கூழ் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கம்பு கம்பு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு புடச்சிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பாருங்கள், நல்லா திருகி விட்டு கம்பை நல்லா நாலுலேருந்து அஞ்சு டைம் நல்லா கழுவிக்கலாம். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் நல்லா தண்ணி விட்டுட்டு ஊற வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. கம்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். ஒன்று ரெண்டாக நம்ம உடச்சிக்கணும், பவுடர் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உடச்சிக்கிட்டா போதும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கம்பு பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டாக உடஞ்சி வரும். மாவு மாதிரி ஆக்காமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக உடச்சா போதும். அப்போ தான் நம்ம வந்து கூழ் வந்து கம்மங்கூழ் குடிக்கும் போது நல்லாயிருக்கும். நம்ம வாயிலையும் லைட்டாக மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம உடச்சிக்கலாம். மீதி இருக்க கம்பியும் உடச்சிட்டு நான் வந்து இன்றைக்கி குக்கரில் வந்துட்டு சேர்த்துருக்கேன். அடிகனமான பாத்திரமாக நம்ம எடுத்துக்கலாம் கூழ் காய்ச்சறதுக்கு. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். குக்கரில் மாவு சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து மூன்று கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் கம்புக்கு மூன்று கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில கம்புக்கு பார்த்திங்கன்னா மூணு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். அடி பிடிக்காமல் நல்லா ஈஸியாக நல்லா வெந்து வந்துடும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து மூடி போட வேணாங்க. இதே மாதிரி அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தாலே நமக்கு கம்பு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் மூ இந்த டைமில் மூடி போட்டு வச்சிடலாங்க. பெல்ட்டு விசில் எதுவும் இல்லாமல் மூடி மட்டும் போட்டு வச்சிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஆவிலே வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி கூழ் இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் இருந்துச்சுனாலே நமக்கு வந்துட்டு கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூழ் மூழ்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இந்த கூழ் பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு நான் ரெடி பண்ணினேன். இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா கூழ் நல்லா நல்லா ஊறிட்டு தண்ணியில் நல்லா ஊறிட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதிலேருந்து நமக்கு எந்த அளவுக்கு கூழ் நம்ம கரைச்சி குடிக்கிறதுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நம்ம இந்த கம்மஞ்சோறு எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ நான் இதோட தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு தயிர் சேர்த்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு தயிர் பிடிக்குமோ அந்தளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் நிறையா சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கம்மங்கூழ். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன் நான். இதோட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்க்குறது பிடிக்கும்னா கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே சேர்த்துட்டு கரைச்சிக்க போகிறேன். காரம் வந்து அதிகமாக ஏறிடும், பசங்களுக்கு கொடுக்க முடியாதுங்கிறனால நான் அப்படியே கரைச்சிக்கிறேன். கரைச்சிட்டு ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இதோட வந்துட்டு நம்ம வறுத்த மோர் மிளகாய் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் மோர் மிளகாவும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் கீரை பொரியல் செஞ்சுருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது கம்மங்கூழுக்கு தொட்டுக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடில் கம்மங்கூழ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கம்மங்கூழ் எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.